வேத புஸ்தகத்தில் முதலாம் சங்கீதம் முதல் மூன்று வசனங்கள்.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். பாக்கியவான் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று அர்த்தம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியம் வைத்து இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும், அவள் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்வது வாய்க்கணும், அதான் ஆண்டவருடைய விருப்பம். நீங்கள் செய்கிற காரியம் அது ஜெயமாகணும், இதான் ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. நீங்களும் கூட அதுதான் எதிர்பார்க்குறீங்க, நான் செய்கிற காரியம் வாய்க்கணும். ஆனால் நிறைய காரியம் வாய்க்க மாட்டேங்குது. ஜெபம் பண்ணுறோம், உபவாசம் பண்ணுறோம், எல்லாம் பண்ணி பார்க்குறோம், வேலை காரியம் வாய்க்க மாட்டேங்குது. பிள்ளைகளுடைய திருமண காரியம் வாய்க்க மாட்டேங்குது. பிஸ்னஸ் காரியம் வாய்க்க மாட்டேங்குது. ஒரு குழந்தை செல்வம் வாய்க்க மாட்டேங்குது. ஒரு வீடு கட்டுகிற காரியம் வாய்க்க மாட்டேங்குது. இந்த ஊழிய காரியம் வாய்க்க மாட்டேங்குது. நிறைய பேருடைய பிரச்சனை, நான் ஜெபம் பண்ணி தான் பார்க்குறேன், வாய்க்க மாட்டேங்குது, காரியம் நடக்க மாட்டேங்குது. இதான் நிறைய பேருடைய பிரச்சனை. ஆனால் ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார்? அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். நீங்கள் செய்கிற காரியம் எல்லாமே வாய்க்கும். உங்களுடைய குடும்ப காரியம், பிஸ்னஸ் காரியம், வேலை காரியம், பிள்ளைகளுடைய காரியம், ஊழிய காரியம் எல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அவன் செய்வது எல்லாமே வாய்க்கும். கர்த்தர் தான் வாய்க்க பண்ணுகிற தேவன். தடைகளை மாற்றி காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன். நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி மூன்றை வாசிக்கும் போது, காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். கர்த்தர் தான் ஒரு காரியத்தை சித்திக்க பண்ணுகிறவர், வாய்க்க பண்ணுகிறவர் என்று வாசிக்கிறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ரெண்டு மூன்றை வாசிக்கும் போது, கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். போத்திபார் வீட்டில் அடிமையாய் இருக்கிறார். யோசேப்பு செய்வதெல்லாம் வாய்க்கிறது. அந்த எஜமான் பார்க்கிறான், இந்த வாலிபன் எதை செய்தாலும் அது ஜெயமாகிறது, வாய்க்கிறது. கர்த்தர் கூட இருந்ததுனால எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணினார் என்பதாக வசனம் சொல்லுகிறது. முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீ உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். கர்த்தர் தான் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர். அப்போ காரியத்தை வாய்க்க பண்ணுகிற ஆண்டவர் சொல்லுகிறார், நீ செய்வதெல்லாம் வாய்க்கும், உன் காரியத்தை நான் வாய்க்க பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஜெபம் பண்ணா மட்டும் போதாது. நான் ஜெபிச்ச மாத்திரம் காரியம் வாய்க்கல அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ ஜெபித்தால் மாத்திரம் போதாது, இன்னொரு காரியத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். அது என்ன காரியம்? அதைத்தான் இந்த வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அதில் தியானமாயிருக்கிற மனுஷன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதனால இன்றைக்கு உங்கள் ஜெபத்தோடு கூட இன்னொரு காரியத்தை நீங்க செய்ய வேண்டும். கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கணும். ஒரு முழுமையான ஒரு மனிதனுக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களும் இந்த வேத புஸ்தகத்துக்குள் அடங்கி இருக்கிறது. வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது இந்த வசனத்தை கொண்டே ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும். எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, அதனால தான் ஆண்டவர் வந்து இந்த வேத வசனத்தை எழுதி நம்ம கையில தந்திருக்கிறார். மனிதர்கள் என் ஆசீர்வாதத்தை புரிந்து கொள்ளணும், அதை பெற்றுக்கொள்ளணும். மனிதனுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களை இந்த வேத வசனம் சொல்லுகிறது. அதன் மூலமாய் பெற்றுக்கொள்ள முடியும் என்றுதான் ஆண்டவர் அறிந்து நமக்கு வேத புஸ்தகத்தை கிடைக்க பண்ணினார். அது மாத்திரம் அல்ல, வேத வசனம் ஒரு வழி நடத்துதலை நமக்கு தரும். நிறைய பேருக்கு என்ன செய்யறது எப்படி செய்யறதுன்னு தெரியல. நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் நூத்தி ஐந்தாம் வசனத்துல பாருங்க, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாயிருக்கிறது. எப்படி நடக்கணும் என்ன பண்ணணும்னு தெரியல. வசனம் கால்களுக்கு தீபம், வெளிச்சமா இருக்கும். இந்த வழியில நடந்து போ என்பதாக. தென்கொரியா தேசத்துல ஒரு மனிதர் ரட்சிக்கப்பட்டார். அவர் ஒரு பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசைப்பட்டார். கொஞ்சம் பணம் இருந்தது, அதை வச்சு பிஸ்னஸ் பண்ணணும். ஆண்டவரே நீர் என்னை ஆசீர்வதிக்கணும், நான் பிஸ்னஸ் பண்ணணும். ஆனால் என்ன பிஸ்னஸ் பண்ணுறது? பிஸ்னஸை பற்றி அதிகமாக ஒன்றும் தெரியாது, என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியல. ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணார். ஆண்டவரே நான் என்ன பிஸ்னஸ் பண்ணுறது, என்ன நீங்கள் எப்படி ஆசீர்வதிக்க போகிறீங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுனா எனக்கு நல்லா இருக்குன்னு தெரியலையே, என்னை வழி நடத்துங்க, எனக்கு எந்த வழியில் போகிறேன்னு தெரியல அப்படின்னு ஜெபம் பண்ணினார். ஒரு நாள் அவர் காலையில் பைபிளை தியானித்து கொண்டிருக்கும் போது, நீங்கள் பூமிக்கு உப்பாக இருக்கிறீர்கள் அப்படின்னு வசனம் வந்துச்சு. பூமிக்கு உப்பாக இருக்கிறீங்க. அதை தியானித்து கொண்டிருக்கும் போது ஆவியானவர் பேசினாரு, உப்பு பிஸ்னஸ் பண்ணு அப்படின்னு ஆண்டவர் பேசினாராம். உப்பை வச்சு பிஸ்னஸ் பண்ணு, உப்பை வாங்கி மொத்தமாக வாங்கி சேல் பண்ணுறாரு. அவருக்கு நல்லதான ஆண்டவர் பேசுகிறார், உப்பு பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லி அதை பற்றி விசாரித்து அந்த பணத்தில் முதலீடு பண்ணி உப்பு பிஸ்னஸ் பண்ண ஆரம்பித்தார். கோடீஸ்வரனா மாறிட்டார். அல்லேலூயா.
எப்படியா அந்த பிஸ்னஸ் பண்ண? ஆண்டவர் எனக்கு வழி நடத்துதல் கொடுத்தார். எப்படி வழி நடத்தல் கொடுத்தார்? பைபிள் மூலமா. நான் பைபிளை தியானிக்கும் போது ஆண்டவர் பேசினார், இந்த பிஸ்னஸ் பண்ணுன்னு சொல்லி. அப்போ ஒழுங்கா வசனத்தை வாசித்து தியானிச்சா ஆண்டவருடைய கைடன்ஸை பெற்றுக்கொள்ள முடியும், வழி நடத்துதலை பெற்றுக்கொள்ள முடியும். ஐந்தாவது, இந்த வசனம் நம்மை பரிசுத்தப்படுத்தும். நம்ம பரிசுத்தமா வாழ எல்லாருமே விரும்புகிறோம், ஆனா முடியலைன்னு சொல்றோம். நம்ம எல்லா ஆண்டவருடைய பிள்ளைகள் பரிசுத்தமா வாழணும், பரிசுத்தமா வாழணும் பிரசங்கம் கேட்டு கேட்டு பரிசுத்தமா வாழ விரும்புகிறோம். ஆனா எப்படின்றதான் தெரியல. யோவான் பதினேழு பதினேழு இயேசு சொல்லுகிறார், வசனத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய சத்தியத்தினாலே பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். வேத வசனம் நம்மை பரிசுத்தப்படுத்தும். நீங்க இந்த வசனத்தை தியானிக்க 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 உங்களை அறியாமல் உங்களுக்குள்ள ஒரு பரிசுத்தம் உண்டாகும். இதைத்தான் நீங்க அறிந்து தினம் பைபிளை தியானிக்க தியானிக்க உங்களுக்குள்ள மறுரூபம் உண்டாகி கொண்டே இருக்கும். நீங்க பரிசுத்தமாகி கொண்டே இருப்பீங்க. நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்துல ஒன்பதாவது வசனம் பாருங்க. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உம்முடைய வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதினால் தானே. வசனத்தை தியானிக்க தியானிக்க வசனத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்க பரிசுத்தம் உண்டாகும். அப்ப இந்த வசனம் நம்மளை சுத்திகரித்து பரிசுத்தமாக்கக்கூடியது. அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிக்க.
அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள்.
தெசலோனிக்கையில் இருக்கிற தேவ பிள்ளைகளை காட்டிலும் விசுவாசிகளை காட்டிலும் இந்த பெரேயா பட்டணத்தினார் நற்குணசாலிகளா இருந்தாங்க. இவங்களுக்குள்ள நல்ல குணம் இருந்து நற்குணசாலிகள். இந்த பட்டணத்தில் இருக்கிற எல்லாருக்குள்ளுமே நல்ல குணம் இருந்தது, நற்குணசாலிகள். அவங்களுக்குள்ள பொறாமை இல்லை, எரிச்சல் இல்லை, கோபம் இல்லை, அடுத்த ஆளை பற்றி தப்பு பேசுவதில்லை, கோள் சொல்லுவதில்லை. இவங்க நற்குணசாலிகளா இருக்கிறாங்களே, யாரையும் பற்றி குறை சொல்ல மாட்டேங்கிறாங்க, பரிந்து பேச மாட்டேங்கிறாங்க, மற்றவங்களை முறுமுறுக்க மாட்டேங்கிறாங்க, பொய் பேச மாட்டேங்கிறாங்க, கோள் சொல்ல மாட்டேங்கிறாங்க, நல்லா இருக்காங்களே. எப்படி? தெசலோனிக்கா பட்டணத்தில் இருக்கிற விசுவாசிகளை காட்டிலும் பெரேயா பட்டணத்தில் உள்ளவங்களுடைய குணங்கள் வித்தியாசமா இருக்குது. இயேசுவின் சுபாவம் உங்களுக்குள்ள இருக்குது. என்ன காரணம்? அவர்கள் தேவனுடைய வசனத்தை மனவாஞ்சியாக ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய வசனத்தை ஆராய்ந்து பார்த்ததுனால இந்த நல்ல குணம் வந்தது.
இப்படிலாம் வசனத்துல இருக்குதா அப்படின்னு ஆராய்ந்து பார்த்து வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுத்ததுனால அவருடைய வாழ்க்கையே மாற்றமடைந்திருந்தது. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், வசனத்தை தினந்தோறும் தியானிக்கணும். நீங்க வசனத்தை தியானிக்க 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 உங்களுடைய குணங்கள் மாறும், சுபாவங்கள் மாறும், பரிசுத்தம் உண்டாகும், சாந்த குணம் உண்டாகும், அமைதல் உண்டாகும், கோள் சொல்வது போய்விடும், எரிச்சல் போய்விடும், கோபம் போய்விடும், புறங்கூறுவது போய்விடும். இந்த வசனம் உங்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கும். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருக்குது இந்த வசனத்துக்குள்ள. நம்ம சும்மா காலையில் எழும்பி பேருக்கு ஒரு வசனத்தை வாசித்துட்டு நானும் பைபிள் வாசித்துட்டேன்னு போகிறோம். வசனத்தை தியானிக்கணும். ஏன் ஆண்டவர் இதை எழுதி நம் கையில தந்திருக்கிறார்? இவ்வளவு ஆசீர்வாதம் அதற்குள் இருக்கிறார். ஆறாவது, அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். சங்கீதம் ஒன்று மூன்றில் ஆண்டவர் சொல்றார், நீங்க செய்கிற காரியம் வாய்க்கும். உங்களுடைய தொழில் காரியம், பிள்ளைகள் காரியம், வீடு கட்டுகிற காரியம், வேலை காரியம், திருமண காரியம், குழந்தை கடுத்த காரியம் வாய்க்கும். வசனத்துல தியானமா இருங்க, வாய்க்கும். அநேக ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு வாலிப தம்பி அங்கே நம்ம அலுவலகத்துக்கு என்னை பார்க்க வந்தார். என்ன தம்பின்னு கேட்டேன். அவர் சொன்னார் வந்து, ஐயா, எங்கள் அப்பா அம்மா ஏழை குடும்பத்தை சார்ந்தவங்க தான், கொஞ்சம் பணம்லாம் சேர்த்து வச்சுருந்தாங்க. நான் எனக்கு வந்து நான் பிஸ்னஸ் செய்யணும், என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு பணம் சேர்த்து வச்சு எனக்கு கொஞ்சம் பணம் தந்திருக்கிறாங்க. மகனே, இதை வச்சு ஒரு பிஸ்னஸ் செய்து நீ பிழைச்சிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நான் ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு ஒரு பட்டணத்துக்கு போகிறேன். அதுக்கு முன்னால் உங்கள்கிட்ட ஜெபம் பண்ணிட்டு போகிறதுக்கு வந்தேன். வாலிப தம்பி ரொம்ப ஒரு தாழ்மையாக ஆண்டவர் மேலே அன்பான ஒரு இருதயத்தோட பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற ஒரு மகனாக வந்து பேசினான். அப்போ நான் அவனை உட்கார வச்சு பேசினேன். சரி தம்பி, நான் உனக்காக ஜெபம் பண்ணுறேன், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அந்த பிஸ்னஸ் செய்ய போகிற, அது வாய்க்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். சில எண்ணம் நஷ்டம் அடைஞ்சிட்டுனா இருக்கிற பணமும் போயிடும். இதான் பயம் நிறைய பேருக்கு. அப்போது நான் சொன்னேன், நான் ஒரு ஆலோசனை சொல்கிறேன், செய்வியா? சரி ஐயான்னு சொன்னான். சங்கீதம் முதல் அந்த மூன்றாவது வசனத்தை வாசித்து, நீ தினம் காலையில் முதல்ல முழங்கால நின்று வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிச்சுட்டு தான் வெளியே போகணும். நீ வேதம் வாசித்து ஜெபிக்காமல் வெளியே போகக்கூடாது. நீ அதை ஒழுங்கா செய்வியா? சரி, நான் செய்வேன். அப்போ நான் சொன்ன, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், வாய்க்க பண்ணுவார் சொல்லி அவனுக்கு ஜெபம் பண்ணி அனுப்பினேன். சில வருடங்கள் கழிந்தது, ஒன்று ரெண்டு வருடம். ஒரு பட்டணத்துக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன் இயேசுடைய குழுவாக. அங்கே போனால் வியாபாரிகள்லாம் சேர்ந்து தான் கூட்டம் ஒழுங்கு பண்ணியிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் இந்த தம்பி இருக்கிறான்.
அப்போ சொன்ன ஞாபகம் இருக்குதா என்ன, நான் ஜெபிக்க வந்தேன். ஆமாம் தம்பி ஞாபகம் இருக்குது, நான் இந்த பட்டணத்தில் வந்து சின்னதாக ஒரு பிஸ்னஸ் செய்தேன், இப்போ ஆசீர்வதித்து என்னை பெரிய ஆசீர்வாதமாக கர்த்தரை உயர்த்தி இந்த வியாபாரிகளோடு சேர்ந்து கூட்டத்துக்கு உதவி செய்ய வைத்திருக்கிறார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். வேத வசனத்துக்கு முதலிடம் கொடுங்க. வசனத்தை அதிகாலையில தியானித்து ஜெபம் பண்ணி பாருங்க, நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும்.
வேத வசனம் என்கிற சத்தியம், அதுக்கு ஒரு வல்லமை உண்டு. வசனம் வல்லமையும் ஜீவனும் உள்ளது, அது ஒரு விடுதலை கொண்டு வரும் என்று. வசனத்தை நீங்கள் தினமும் வாசிக்கணும், வசனத்தை சொல்லி ஜெபிக்கணும். இல்லை உடனே உங்களுக்கு ஒரு விடுதலை வரும். வியாதிப்பட்டு பலவீனப்பட்டிருக்கீங்களா? இயேசுவின் தழும்புகளால் குணமாகிறோம். வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன். அந்த வசனத்தை சொல்லி ஜெபிக்கும்போது விடுதலை வந்துடும். அப்போ கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்களா? நீ கடன் வாங்குவதில்லை, கடன் கொடுப்பாய். வசனத்தை சொல்லி ஜெபிக்கும். அந்த வசனத்துக்கு அவ்வளோ வல்லமை. அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன், இந்த வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன், இன்றைக்கி எனக்கு ஒரு விடுதலை வேணும், அற்புதம் நடக்கணும்னு சொல்கிறவங்க இருதயத்தில் கை வைங்க. உங்களுடைய வலது கரத்தை இருதயத்தில் வைத்து கொள்ளுங்க. உங்கள் கூட இணைந்து ஜெபிக்கிறேன். தகப்பனே, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த சகோதரனுக்காய் சகோதரிக்காக ஜெபிக்கிறப்பா, உம்முடைய வசனத்தின் வல்லமை அவங்க விசுவாசிக்கிறாங்க. சத்தியம் விடுதலையாக்கும் என்ற உம்முடைய வசனத்தை விசுவாசித்து ஜெபிக்கிறதுனால உம்முடைய வசனத்தின் வல்லமை இப்பொழுது வெளிப்படட்டும். வியாதியை நான் உன்னை விட்டு விலக்குவேன் என்ற உம்முடைய வசனத்தின் வல்லமை வெளிப்படட்டும். இயேசுவின் தழும்புகளால் நாங்கள் சுகம் ஆகிறோம் என்கிற வசனத்தின் வல்லமை அவங்களை தொடட்டும். சகல நோய்களும் மாறி சுகம் உண்டாகட்டும். நீ பயப்படாதே, கலங்காதே என்று சொன்னீரே, அந்த பயங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகட்டும். கடன் வாங்குவதில்லை, நீ கடன் கொடுப்பாய் என்று சொன்னீரே, அந்த கடன் பிரச்சனை விடுதலை உண்டாகி கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றும். உம்முடைய வசனத்தின் ஆசீர்வாதங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். நாங்கள் விசுவாசிக்கிறோம், சத்தியம் விடுதலை செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முதல் உம்முடைய வசனத்தின் ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.